ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 276வது பாடல் முக்தியை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. எனை அடைந்த குட்டம் வினை மிகுந்த பித்தம் எரி வழங்கு வெப்பு வரி பேசா இகலி நின்றழைக்கும் முயலகன் குலைப்பொடு இருமல் என்றுரைக்கும் இவையோடே மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே. மருவி இன்றெனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முக்தி தரவேணும். நினைவணங்கு பக்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நிலை பெறும் திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கும் முருகோனே. திணை விலங்கல் உற்ற புனையிலம் குரத்தி செயலறிந்தனைக்கும் அணிமார்பா. திசைமுகன் திகைக்க அசுரர் அன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. மருவி இன்றெனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முக்தி தரவேணும். திசைமுகன் திகைக்க அசுரர் அன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. சிறை திறந்து விட்ட பெருமாளே. சிறை திறந்து விட்ட பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தேவரீரை வணங்குகின்ற அன்பர்கள் அனைவரும் சுகத்துடன் இருக்கும்படி அதற்குரிய வழியில் நிற்கின்ற வெற்றியை தரும் கூரிய வேலாயுதரே, அழியாத திருத்தணிகையிலும் அழகு நிறைந்த நெடிய உயரமான குன்றிலும் எழுந்தருளியிருக்கும் முருகக் கடவுளே, தினைப்பயிர் வளர்ந்த புனத்தில் வாழ்ந்த இளங்குமரி வள்ளியம்மையை அன்புடன் செயல் அறிந்து தழுவிய அழகிய திருமார்பினரே, பிரம்மதேவர் திகைக்குமாறு அசுரர்கள் சிறையடைத்த தேவர்களை சிறையை திறந்து விட்டருளிய பெருமிதம் உடையவரே, அடியேனுக்கு வந்த குஷ்ட நோய், வினையால் வரும் பித்த நோய், காய்ச்சல் தரும் சுரம், சொல்ல முடியாத வலி, முயலகன் என்ற வலிப்பு நோய், நடுக்க நோய், இருமல் பல நோய்களினால் வருந்தி வீடுகள், மனைவிகள், மக்கள் இவர்களை நினைந்து நல்ல அறிவு மயங்கி வீணே அடியேன் இறந்து விடாத வண்ணம் பச்சை மயிலின் மீது தேவரீர் எளியவன் முன் தோன்றி அருளி முக்தி பேற்றை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முக்தி என்ற சொல்லிற்கு பந்தத்திலிருந்து விடுபடுவது என்பது பொருள். நத்தை விடுபடுவது முத்து, அதுபோல் பற்றிலிருந்து விடுபட்டவர்கள் முக்தர் என்று பொருள். திருத்தணிகை உறை ஈஷா, அவமே பட்டு அடியேன் அழியா வண்ணம் பரமபதியான முக்தியை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் உடல் வியாதிகள் நம்மை துன்படுத்தாமல் இருக்கவும் மனப்பற்றுகளை முருகப்பெருமானின் திருவடிகளில் வைத்து நன்னெறிகளை பின்பற்றி மீண்டும் பிறவாமல் இருக்க பரகதி முக்தியை அடைய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்டம் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.